அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மார்ச் மாதத்தின் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பங்குனி மாதத்தின் முதல் தேதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு மாதத்தின் முதல் தேதியும், அது தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும், அந்த நாளில் சில நல்ல விஷயங்கள் நம்ம செய்யும்போது அது அந்த மாதம் முழுவதும் வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பல மடங்கு புண்ணியத்தை தரக்கூடிய இந்த பங்குனி மாதத்தின் முதல் தேதி அன்று ஒரு குறிப்பிட்ட பண வசிய குளியலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே, காகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னாலும் பணக்காரர் ஆகிறதோட மட்டும் அல்லாமல் நம்மளுடைய கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாமே நீங்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாளைய நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மூன்று முறை மட்டுமே உச்சரித்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை நீங்கள் தானமாக வந்து எறும்புகளுக்கு போடணும். இப்படி செய்வதன் மூலமாக கோடான கோடி புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், வீட்டில் தனம் தானியம் நிரம்பி வழியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதமாகவும் இருக்குது, சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாகவும் இருக்குது. இன்னும் நிறைய தெய்வங்கள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதமாகவும் இந்த பங்குனி மாதமானது இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் நிறைய தெய்வீக திருமணங்கள் நடந்ததாகவும் வந்து புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த மாதத்தில், அதுவும் முதல் தேதி அன்னைக்கே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் வராது, மன கஷ்டமும் வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். அதாவது பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்களும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்களுடைய வீட்டிலே இல்லை, வெளியில் எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளை காலையில் எழுந்ததும் ப்ரெஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றில் நான் சொல்கிற மெத்தடை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த மாதிரி ஃபாலோ பண்ண முடியலை, சூழ்நிலை வந்து சரியில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே, ஏன்னா நாளை பன்னிரெண்டு மணி வரைக்கும் நமக்கு பங்குனி மாதத்தின் முதல் தேதி இருக்குது இல்லையா, அதனால் அந்த பன்னிரெண்டு மணிக்குள்ளரையாவது முடிஞ்ச அளவுக்கு இந்த வார்த்தையை சொல்லி அந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் தானமாக போட்டுருங்க. சரி, இப்போ நம்ம சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் வந்து சொல்லி காட்டுறேன். இதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கோ அல்லது ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கோ அரிசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த அரிசி வந்து பச்சரிசியாகவும் இருக்கலாம், சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியாகவும் இருக்கலாம், ரேஷன் அரிசி, இட்லி அரிசின்னு ஏதாவது ஒரு அரிசி, மொத்தத்தில் அரிசின்னு ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ வந்து அதை உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. ஒரு நிமிடம் அமைதியாக கண்களை மூடி கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஹரி நமசிவய, ஹரி நமசிவய, ஹரி நமசிவய அப்படிங்கிற இந்த மந்திர வார்த்தையை மட்டும் நீங்கள் மூணு முறை வந்து சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இது வந்து மந்திர வார்த்தைன்னு சொல்கிறீங்களே, பீரியட்ஸ் டைமில் எப்படி சொல்கிறது அப்படின்னுட்டு. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே வந்துட்டு பார்க்க வேண்டாம். நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு தான் செய்யக்கூடாதே தவிர இந்த வார்த்தையை நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். அதனால் மூன்று முறை இதை நீங்கள் சொல்லிவிட்டு உங்கள் கையாலேயே இதை வந்து பசுமாட்டிற்கோ இல்லை காக்கை குருவிகளுக்கோ அல்லது எங்கேயாவது எறும்புகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துலையோ நிலைவாசல் படிக்கிட்டேயோ மரம் செடி கொடிக்கு அடியிலையோ வந்துட்டு போட்டு விட்டுருங்க. நாளைய நாளில் எப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தாலும் சரி, உடனே ஓடி போயிட்டு கைப்பிடி அளவு அரிசியை வச்சுட்டு இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் உடனேவே வந்துட்டு தானமாக வந்து கொடுத்துருங்க. பங்குனி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மங்களுக்கும் நமக்கு அபரிமிதமான பலன்கள் வந்து கிடைக்குங்க. அதனால் நீங்கள் யாருமே வந்துட்டு இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன மெத்தடானது உங்களுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றும். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். அனைவரும் நாளைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ மற்றவங்களுக்கும் இது யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.